ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன் என் அருமை சகோதர சகோதர நண்பர்களே சகோதரிகளே நண்பர்களே வாழ்த்துக்கள் வளமும் பொருளும் அருளும் எண்ணிக்கும் நமக்கு கிடைக்கும் வளம் பொருள் அருள் மனுஷனாக பிறந்துட்டோங்க எல்லா விஷயத்தையும் நாம் சந்தித்து தான் ஆகணும் சந்திக்க முடியாதது ஏதாவது இருக்கா எல்லாத்தையும் சந்திக்கணும் சந்திக்கிறதுக்குத்தானே மனுஷன் அதாவது சந்திராயன் மூன்று விண்ணில் ஏவப்பட்டது இதுக்கு உதவிய விஞ்ஞானிகள் இவங்க ஒரு பக்கம் ஒரு பெரிய பிஹெச்டி படித்த டாக்டரேட் பட்டம் வாங்கியவர்கள் ஒரு பக்கம் பெரிய பதவிகளில் இருப்பவர்கள் ஒரு பக்கம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்றாடம் அடிப்படை நமக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் ஒரு பக்கம் எல்லா நீங்கள் தனித்தனியாகவே வச்சு பார்த்தாலும் எல்லாருக்கும் இருக்கிறது மூளையோடைய அளவு ஒன்று தானே அதில் மாற்றம் இல்லையே ஏதாவது இவர்களுக்கு கூடுதலாக ஒரு ஐம்பது கிராம் மூளை தனியாக கொடுத்துருக்குறாங்க இவங்களுக்கு குறைச்சி கொடுத்துருக்குறாரு கடவுள் அப்படின்னா கிடையாது பள்ளிக்கூடம் படிக்கும் போது எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குங்க அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஞாபகம் இருக்குங்களா பழைய ஞாபகம் ஏதாவது வருதா பாருங்கள் அட்டென்ஷன்னா எல்லாரும் அப்படி கரெக்டாக நிற்போம் உண்மையிலே இன்றைக்கி வந்து நம்ம பல பேர் நம்மளுடைய குறிக்கோள்களில் சரியாக இல்லாததுனால தான் தோல்வியை தழுவுகிறோம் வெற்றியை நழுவ விடுகிறோம் ஜோதிடம் வந்து ரொம்ப நல்ல விஷயங்க எதிர்காலத்தில் எப்படி போகணுங்கிறதுக்கான ஒரு சரியான பாதையை கொடுக்கக்கூடிய அருமையான பாடம் இது ஒரு சயின்ஸு இது ஒரு பாடம் இந்த பாடத்தை படித்தோம்னா எதிர்காலத்தில் எப்படி போகலான்னு தெரிஞ்சுக்கலாம் வழி கிடைக்கும் வழி தெரியும் இந்த ரூட்டு சரியாக இருக்கா கூகுள் மேப்பு மாதிரி தான் கூகுள் மேப் காட்டும் பார்த்துருக்கீங்களா ஒரு காரு போகிற இடம் இருக்கான்னா காரில் போகிற மாதிரி கட்டினீங்கன்னா அது காரு போகிற இடம் காட்டும் ஆனால் தெருவில் எல்லாரும் என்ன பண்ணிருப்பாங்கன்னா வீட்டை தெருவில் கட்டி வச்சிருப்பாங்க கார் உள்ளே போவாது கூகுளோட மேப்போட மிஸ்டேக் இல்லை மனிதர்கள் தெருவில் வீடை கட்டியிருப்பாங்க காரு போக முடியாத அளவுக்கு இந்த பக்கம் நாலு டூ வீலர் இந்த பக்கம் நாலு டூ வீலர் அப்படி முட்டைச்சு நிற்கிற மாதிரி இருக்கும் கூகுள் கரெக்டாக தான் இதுதான் ஜோதிடம் இன்றைய ஜோதிடத்தோட நிலை ஜோதிடம் தவறுன்னு சில பேர் சொல்றாங்க இல்ல ஜோதிடம் உண்மை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்மளுடைய குறிக்கோள் ஒரு அம்பிஷன் இதில் நிறைய தவற விடுறோம் ஆனால் குறிக்கோளையே மையமாக வைத்து வாழக்கூடிய தனுசு ராசிக்காரர்களை பற்றி பார்க்க போகிறோம் தன்னுடைய இலக்கை சரியாக இன்று வரை சரியாக செய்து கொண்டிருக்கிறோம் செய்து ஆக வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் சில பேர் ஏங்க தனுசில் பிறந்தோம் அப்படின்வாங்க நான் இப்போ அதுக்கு தான் இந்த பதிவே நீ ஏன் பிறந்தோன்னு அழாத கண்ணா ஏன் இந்த ராசியில் பிறந்தோன்னு நினைக்காத கண்ணா நீ பிறந்ததுக்கு காரணம் இருக்கு கண்ணா உங்ககிட்ட ஒரு திறமை இருக்கு கண்ணா என்னங்க கண்ணா கண்ணாங்கிறீங்க பெண்களுக்கு கிடையாது கண்ணம்மா உங்களுக்கும் உண்டு கண்ணம்மா இப்போ கரெக்டாயிட்டா ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு அர்த்தம் இருக்கப்பா சில பேர் சொல்லுவாங்க பூராட நட்சத்திரம் ஒரே போராட்டங்க மூல நட்சத்திரம் ஏன் கேட்குறீங்க மூலத்தில் பிறந்தோம் கல்யாணம் கூட ஆகலைங்க உத்திராடம் ஏன் கேட்குறீங்க உயிர் போகுதுங்க ஆனால் இன்னைக்கு சொல்கிறேங்க பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க பாசிட்டிவ் எப்படி தெரியுமா குறிக்கோளை மையமாக வைத்து செயல்படுவது தான் பாசிட்டிவ் நமக்கு என்ன தெரியும் அதில் நம்மளோட குறிக்கோளை கொண்டு போகணும் நிறைய லேர்னிங் பண்ணணும் கற்றுக்கிட்டே இருக்கணுங்க கற்றுக்கொண்டவர்கள் யாருமே கிடையாது ஏன் படிப்புக்கு முடிவு இல்லை எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க அதோ முடிஞ்சு போச்சா அப்புறமா யூஜி பிஜி அப்புறமா பிஹெச்டி போய்கிட்டே இருக்கும் கற்றுக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கை அப்படி தாங்க நாம் என்ன பண்ணுறோம் ஒரு காலத்தில் திருப்தின்னு அடையும் பொழுது பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம் திருப்தி அடைய வேண்டாங்க எதுல திருப்தி அடையலாம் அவ்வப்பொழுது நடைபெறக்கூடிய சம்பவங்களில் திருப்தி அடைஞ்சிக்கலாம் ஆனால் நாளைய தினத்தை நோக்கி நாம் படையெடுத்து கொண்டே இருக்கணும் இதை செய்யக்கூடியவர்கள் தான் தனுசு ராசிக்காரர்கள் படையெடுத்து கொண்டே இருப்பார்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்தாலும் பார்ப்போம் அசால்ட்டாக பார்ப்போம் துரோகமாக சந்திக்கிற பிரச்சனையா சந்திக்கிற எந்த ஒரு கடுமையான விஷயத்தையும் எதிர்கொள்ளக்கூடியவர்கள் சில பேர் மறைந்திருக்கிறார்கள் சொல்லுவாங்க மறைந்து இல்லை தெரிந்து கொண்டு வாழ்கிறார்கள் எப்படி வாழணும்னு தெரிவதற்காக தெளிவை நோக்கி செல்லக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு நாள்தோறும் நன்மைகள் நிச்சயமாக வந்து சேருங்க குரு அருள் கண்டிப்பாக உள்ள ராசி பாஸ்ட் இஸ் பாஸ்ட் நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும் நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்றைக்குமே நம்மளுடைய லைஃப் நம்ம கையில்ன்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா இதை உணர்ந்தவர்கள் தனுசு ராசிக்கார் சார் நான் இன்றைக்கி காலையில் எழுந்து நான் போனால் மட்டும்தான் ஒரு விஷயம் நடக்கும் நான் வீட்டிலே படுத்துக்கிட்டே இருந்தோம்னா அட்லீஸ்ட்டு ஃபோனையாவது எடுத்து யாருக்கு என்ன பேசணும் என்ன செய்யணும்னு சொன்னால் தான் நடக்கும் ஒரு காரியம் எதுவுமே செய்ய மாட்டேன் எனக்கு வெற்றி கிடைக்கணும்னா எப்படி வரும் வராது இதை அறிந்தவர்கள் இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் குடும்ப கவலை அப்படின்னு ஒன்று இருக்கும் ஆனா அந்த கவலையை எப்படி விடுபடணுங்கிற எண்ணம் கரெக்டாக வேலை குடும்ப கவலையிலிருந்து எப்படி விடுபடணும் சில பேருக்கு குடும்ப கவலைக்குள்ளேயே சுழண்டு கொண்டிருப்பார்கள் அது கிடையாது தனுசு அம்மாவா இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும் தாத்தாவா இருக்கட்டும் பாட்டியா இருக்கட்டும் பிள்ளைகளா இருக்கட்டும் அவர்களுக்கான செயல்களை செய்து கொடுப்பார்கள் நெருங்கிய அந்த உறவே நமக்கு எதிர்த்து போடுதுன்னா அந்த உறவை விட்டுட்டு போக முடியும் அதில் தைரியமான ஆட்கள் தனுசு ராசிக்காரர்கள் இன்னும் சொல்லப்போனா ஒரு வார்த்தை சொல்றேன் வாத்தியாரெல்லாம் பார்த்திருக்கீங்களா மாணவர்களை பிரிந்து வாத்தியார் என்னைக்காவது அழுது இருக்கிறார்களா சில இடங்களில் எழுதுருக்கலாம் ஆனால் அதுக்காக வருந்த முடியாது அது மாதிரிதான் ஆனால் வாத்தியார்களை பிரிந்து மாணவர்கள் என்னைக்குமா எழுதுறது கிடையாது ஏன் அப்படின்னா ஒரு ஐம்பது பசங்க படிக்கிறாங்க அப்படின்னா அந்த வாத்தியார் வந்து வேறு கிளாஸுக்கு இவங்க போகிறாங்க சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் போகிறாங்கன்னா சிச்சு செவன்த் ஸ்டாண்டர்டை விட்டுட்டு வந்துட்டேன்னு எங்கள் வாத்தியாரெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன்னா ஃபீல் பண்ண போகிறான் ஏ செவன்த் ஸ்டாண்டர்ட் வந்துட்டேன்டா அப்படின்னு ஃபீல் பண்ணுவான் அங்கே வாத்தியார் கண்ணுக்கு தெரிய மாட்டார் சில பேர் சிக்ஸ்த்தில் உள்ள இங்கிலீஷ் வாத்தியாரே சயின்ஸு செவன்த்துக்கு இங்கிலீஷுக்கு வராங்க கியூ அவரே வரண்டா ஃபீல் பண்ணுவான் ஆனால் மாணவர்களை பிரிகிறாங்க அப்படின்னும் போது வாத்தியார்கள் எப்படி இருப்பாங்க இந்த செட்டாவது உருப்பிட்டு போனால் சந்தோஷம் அப்படின்னு நினைப்பாங்க உண்மையாக இல்லையா நல்லா இருக்கணும்னு இதுதான் வாத்தியார்களோட கோட்பாடு ஆனால் அதுக்காக வாத்தியார்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை மாதிரி தான் தனுசு ராசிக்காரர்கள் எந்த உறவாக இருந்தாலும் சரி அவங்க கொட்டி கொடுப்பாங்க கெட்டிக்காரத்தனமாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க ஆனால் அந்த உறவு பிச்சுக்கிட்டு போனதுன்னா டாட்டா காட்டிட்டு போயிட்டே இருக்கணும் இதுதான் நல்லது உறவுகளால் பிரிவு வருது அப்படின்னா அதை எதிர்கொள்ளுங்க தனுசு ராசிக்காரர்கள் விடுபடணும் குடும்ப கவலையிலிருந்து விடுபடணும் குடும்ப கவலைக்கு காரணம் நீங்க கிடையாது உங்கள் பக்கத்தில் உள்ளவங்க மட்டும்தான் உங்க குடும்ப உறுப்பினர்கள் தான் காரணம் அப்படிப்பட்ட உறுப்பினர்களை ஒதுக்கி வைங்க குடும்ப கவலை விடுபட்டுணும் ரொம்ப சிம்பிளாக சொல்றேன் ரொம்ப சிம்பிள் இதுக்கு எதுவுமே யோசிக்க வேண்டாம் தெய்வீகமான முடிவு தான் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி அதிக நேரம் நீங்கள் சாதாரணமாக ஒரு ஒர்க்கில் போனால் கூட தியானத்தில் இருக்கிற சூழ்நிலையில் இருப்பீங்க தியான நிலையில் இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் உண்மையாக இல்லையா பாருங்கள் எந்த ஒர்க்கை எடுத்தாலும் சின்சியராக செய்கிறோம் அப்படின்னா அது நம்ம ஒரு ஒரே கண்ட்ரோலில் இருக்கிறோன்னு அர்த்தம் ஒரே இடத்துல இருக்கிறோன்னு அர்த்தம் இந்த ப்ராக்கு பார்த்துக்கிட்டு வேலை பார்க்குறது ஏனோ தானுன்னு வேலை பார்க்குறது இதெல்லாம் தனுசுக்கிட்ட கிடையாது தனக்கு கொடுத்த விஷயத்தை பெர்ஃபெக்டாக பண்ணி முடிக்கணுங்கிற நினைக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் அதனால தான் அவர்கள் தியான நிலையில் இருப்பார்கள் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடி உட்கார்ந்தா தான் தியானம் தனுசுக்கு அதெல்லாம் கிடையாது கண்ணை திறந்துக்கிட்டு ஒர்க் பண்ணும்போதே தியானம் சார் டிரைவிங் பண்ணுறோம் சார் அது ஒரு தியானம் ஒரு நிர்வாகம் பண்ணுறோம் சார் லைஃப்பில் ஒருத்தர் நிர்வாகம் பண்ணுறேன் அதுவும் தியானம் ஏன்னா இது முடித்தவனே அடுத்தது செய்யணும் அடுத்து முடித்தவனே அடுத்த செய்யணும் அடுத்த முடிச்சால் செய்யணும் எங்கேயுமே சொதப்ப கூடாது ஒரு படம் நடிக்கிறோம் படம் எடுக்கிறோம் இல்லை அரசியலில் இருக்கிறோம் இந்த மீட்டிங்கில் என்ன பேசணும் தனுசு ராசிக்காரர்கள் அரசியல்வாதிகளாக இருந்தால் உண்மையிலே சூப்பராக இருப்பாங்க இந்த மீட்டிங்கில் என்ன பேசணும் இறங்கி வரும்போது யாரை சந்திக்கணும் எப்படி பேசணும் எல்லாமே பர்ஃபெக்டாக அந்த பிளானிங் இந்த மைண்டில் ஓட்டிக்கிட்டே இருக்கும் அதனால தான் சொன்னேன் தியான நிலையில் இருப்பவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் தியானம்னா கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு அப்படியே பார்க்கறலாம் கிடையாது அதெல்லாம் செட்டேக அந்த தியான நிலை இருக்கிறதுனால மற்றவர்களை விழிப்புணர்வோடு பார்த்து அவர்கள் அதாவது சந்தோஷத்தையும் பெற முடியும் நம்ம செயலை நமக்கு வெற்றியாகவும் ஆக்க முடியும் இதுதான் தனுசு ராசியோட பிளஸ் இவ்வளோ இருந்து ஏங்க கவலை பண்ணும் இன்னும் ஒன்று சொல்கிறேன் நீங்க கடவுளை நேராக நின்று பார்க்கணும்னு கூட அவசியம் இல்லை உங்களுடைய ஒபீடியண்ட் உங்களுடைய செயல் உங்களுடைய ஹானஸ்டி உங்களுடைய பியூரிட்டி கடவுளை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிற்பாட்டோம் இதான் தனுசு ராசிக்கு நீங்கள் கடவுளை மாற்றிக்கிட்டே இருக்க வேணாம் இன்றைக்கெல்லாம் எப்படி தெரியுமா ட்ரெண்ட் ஆகிட்டு இந்த சாமியை கும்பிடுவோம் அந்த சாமி கொடுக்குலன்னா உடனே அடுத்த சாமிக்கு போயிடுவோம் கடவுள்னா நம்பணும் தெய்வம் நமக்கு எல்லாம் செய்யறதுக்கு தான் இருக்கு எந்த சுவாமியை கும்பிட்டாலும் சரி எதுவுமே வேண்டாம் ஒரே ஒரு விளக்கை வச்சுட்டு என்ன கடவுளை நினச்சி வேணாலும் கும்பிடலாம் நான் அப்படி தான் சொல்லுவேன் நல்லதோ கெட்டதோ நான் நம்புறது தான் அப்படி தான் இருக்கணும் நம்ம பண்ணுற தப்பே அதுதான் ரெண்டு கவுண்டரு இருக்கும் ஒரு கவுண்டரில் கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டம் இல்லாத கவுண்டரில் வந்து நிற்பாங்க சீக்கிரமாக இப்போ இல்லாம அப்படின்னு இவங்க கிட்டக்கு போகும்போது கவுண்டருக்காரர் வந்து சாப்பிட போகிறதுக்கு லாக் பண்ணிட்டு சாப்பிட போயிடுவாங்க திருப்பி இன்னொரு கவுண்டரில் வந்து நிற்பாங்க இந்த கூட்டமாக இருந்த கவுண்டரில் பழைய கவுண்டரில் திரும்பி வந்து நிற்கணும் இவங்க கிட்டக்க போகும்போது அவர் வந்துடுவார் இவர் சாப்பிட போயிடுவார் இதுலேருந்து என்ன தெரியுது உமக்கு முன்னாடி சீக்கிரம் வந்து அந்த பிளானிங் நடக்கணும்னா நடக்கும் நீ கடவுளை மாத்துறதுனாலே கவுண்டரை மாத்துறதுனாலே ஒன்றும் நடக்க போகிறது இல்லை ஒன்று பர்ஃபெக்டாக நின்று பார்க்கணும் எந்த கவுண்டர் போகும் யார் எப்படி சாப்பிட்ற டைம் என்ன நடக்குது ஒண்ணு அந்த அளவுக்கு மூட நமக்கு யோசிக்கணும் இல்லைன்னா காலத்தின் போக்குற அதாவது காலத்தின் போக்களை போகிறவர்களாக இருக்கணும் காலம் எப்படி போகுது அப்படி போகணும் நீங்கள் நல்லா கவனிங்க உங்கள் வீட்டில் காலண்டர் இருக்குது உங்கள் வீட்டில் வந்து கால்குலேட்டர் இருக்குது உங்கள் வீட்டில் வந்து வாட்சி இருக்குது கடிகாரம் எதையாவது ஒன்று அது விருப்பம் இல்லாமல் நீங்கள் செய்ய முடியுமான்னு பாருங்கள் செஞ்சால் உங்களை எப்படி நடக்கணும் பாருங்கள் இன்னைக்கு ஆறாம் தேதி உங்கள் வீட்டில் எட்டாம்தேதி கிழித்து வச்சுருங்க உங்கள் வீட்டில் உள்ளவங்களே உங்களை திட்டுவாங்க ரெண்டு மணிக்கு உள்ளதை பத்து நிமிஷம் முன்னாடி வைக்கலாம் இல்ல இருபது நிமிஷம் முன்னாடி வைக்கலாம் சில குடும்பங்கள்லாம் எல்லாம் ஒரு மணி நேரம் முன்னாடி வச்சிருக்கோம் அது வேற விஷயம் அவ்வளவுதான் வைக்கலாம் அதுக்குன்னு ஆறு மணி நேரம் முன்னாடி வச்சிருந்தீங்கன்னா உலகம் ஏத்துக்குமா இல்ல குடும்பத்துல தான் ஏத்துப்பாங்களாம் அப்ப காலத்தின் போக்குல போறவர்கள் வெற்றி பெறுவார்கள் கடவுளை மாத்திக்கிட்டு இருக்க முடியாது தன்னை நம்பக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள் தான் சொன்னேன் இந்த ஹானஸ்டி உள்ளவர்கள் ஹானஸ்ட் அண்ட் நேர்மையும் ஒழுக்கமும் இருக்கக்கூடிய இடத்தில் இறைவன் நிறைந்திருக்கிறார் தனுசு ராசிக்காரர்கள் பார்வையிலே இறைவன் இருக்கிறார் அப்படி இருக்கும்போது வருத்தப்படணும் சோதன காலம் கிடையாது சாதிக்கிற காலம் தான் நம்ம சேவிங்ஸ்ல மைண்ட் இருக்கணுங்க நல்ல கவனிங்க தனுசு ராசிக்காரர்கள் மைண்ட் ஃபுல்லா சேவிங்ஸ்ல இருக்கணும் பணத்துல இருக்கணும் பதவியே தேவையில்லை பணம் இருந்தா பதவி தானா வரும் உங்கள்கிட்ட ஹானஸ்டி இருந்தா ப பதவி தானா வரும் நம்மளும் சொல்ல பாருங்க தியான நிலை இருந்தா பதவி தானா தேடி வரும் ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய துன்பத்தை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் அதான் குரு உபதேசம் சொன்னேன் அடுத்தடுத்து வரக்கூடிய துன்பத்தை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் துன்பத்தையே தெரிந்து கொள்ள முடியும்னா அப்போ வந்து இன்பம் வந்து ஈஸியான தெரியும் சார் கையில் ஒரு மணி இருக்கு இந்த மணியை அடித்தோம்னா அடிக்கும் இது நமக்கு தெரியுது இல்லை மணி தானே அடிக்குமா அடிக்கார் அவ்வளோதான் கையில் இருக்கிற மணி அதை அடித்தா அடிக்கப்படும் இதை உணரக்கூடியவர்கள் தனுசு ராசி அதனால தான் சொன்னேன் அடுத்தடுத்து வரக்கூடிய துன்பமாக இருக்கட்டும் இன்பமாக இருக்கட்டும் தீர்மானம் பண்ண முடியும் இப்படிப்பட்ட அருமையான ராசிகளை பிறந்திருக்கிறோம் எப்படி காரணம் தெரியுமா குருவருள் இருக்கு அப்ப விழிப்புணர்வு நிறைய இருக்கும் விழிப்புணர்வு நிறைய இருக்கும் இந்த தனுசு ராசிக்கு இந்த தனுசு ராசிக்காரர்கள் ரெண்டு விஷயத்துல கோட்ட விடுவாங்க ஆஹா அதை சொல்லாமல் மாட்டீங்களே சொல்லுங்கள் சொல்லுங்கள் இப்போதானே வரீங்க சொல்லுங்க என்ன விஷயத்தில் ஓட்ட விடுவோம் சொல்லுங்கள் ரெண்டு விஷயம் முதல் விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லிடுறேன் அதுக்கு பிறகு நீங்கள் எதில் ஓட்ட விடுறீங்கன்னு சொல்கிறேன் உங்களுக்கு ஒன்றுமே தெரியலேன்னு வச்சுப்போம் ஒரு காரு இருக்குது அது ஓட்ட தெரியல வண்டி இருக்குது ஓட்ட தெரியல இல்லை ஒரு மிஷின் இருக்கு அதை போட தெரியல எதுவும் உங்களுக்கு தெரியலன்னா உங்களுடைய பலம் என்ன தெரியுமா பக்கத்தில் உள்ளவங்களை அதை தெரிந்தவர்கள் அதுவும் நன்கு தெரிந்தவர்களை கொண்டு செயல்படுத்த வைப்பீங்க அதை பார்த்துப்பீங்க அதற்கு பிறகு ஓட்டுறதா ஓட்டாம திருப்பி அவர்களை வைத்தே செயல்படுத்தி அதில் வெற்றி காண்பதான் முடிவு பண்ணக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் ஆனால் மற்றவர்களை போல ஓட்ட தெரியாம எடுத்துன்னு போய் ஓட்டி மோதி அதில் வந்து இழக்கக்கூடியவர்கள் கிடையாது இப்போ புரியுதா நான் சொல்லி சொல்லிவிட்டு வரேன் தெரிஞ்சா செய்வோம் தெரியலன்னா இன்னொருத்தவங்க வச்சு அதுவும் தகுதியான ஆட்களை வைத்து வேலை செய்யக்கூடியவர்கள் இப்ப மைனஸ் எங்க நடக்குது சில நேரங்களில் தகுதி இல்லாதவர்களில் சில தனுசு ராசிக்காரர்கள் பொறுப்பை படைக்கிறாங்க அந்த நேரம் அவங்க தோல்வி அடைஞ்சிடுறாங்க இந்த பதிவு பார்க்கக்கூடிய நண்பு சகோதர சகோதரிகள் இனி தகுதியானவர்களை தான் அவங்க பக்கத்துல வச்சுக்கணும் நீங்கள் முன்னாடி இருந்த விஷயம் இருந்த விஷயங்கள்லாம் கரெக்டு தான் ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை இடைப்பட்ட காலத்தில் உங்களுடைய தொடர்புகள் சாதகமாக இல்லாமல் போயிடுச்சு பக்கத்தில் உள்ளவங்களால் சில ப்ராப்ளங்கள் ஏற்பட்டுடுச்சு தகுதியானவர்களை பக்கத்தில் வைத்து கொள்ளுங்கள் தரமானவர்களை பக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இதுதான் உங்களுக்கு தெய்வம் அருள் தெய்வ அருள்ங்கிறதே அதான் தனுசு ராசிக்காரர்களே இந்த உலகம் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் இந்த உலகம் உங்களுக்கு வசப்படும் நீங்கள் சொன்னால் கேட்கும் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி மருத்துவத்துறையாக இருக்கட்டும் வாத்தியாராக இருக்கட்டும் கலைத்துறையாக இருக்கட்டும் நீங்கள் சொன்னால் கேட்கும் ஆனால் காரணம் என்ன உங்கள்கிட்ட ஒரு பர்ஃபெக்ட் இருக்கிறதுனால இன்னும் சொல்ல போனா ஒன்று சொல்லுவாங்க நடிக்க தெரியாது உண்மையாக இருப்பாங்க தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப நம்புவாங்க அந்த நம்பிக்கையை எப்படி கொண்டு போவாங்க இவனுக்கிட்ட இதை கொடுக்கலாம் இதனை இதனால் இவன் முடிக்கும் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படிங்கிறது தனுசுக்கு நல்லா தெரியும் தனுசுக்கு நல்லா தெரியும் அது மாதிரி பெரிய விஷயங்களை கூட பற்றற்று இருப்பாங்க பெரிய விஷயத்துல கூட ஒன்றும் இருக்காது ஆனால் சின்ன விஷயத்து மேலெல்லாம் ஆசை இருக்கும் யாராவது நம்மளை ஏமாத்திரான்னு தெரிஞ்சதுன்னு வச்சிங்க அது அவங்களுக்கு பிடிக்காது நம்மள்கிட்ட ஒரு பொருளை மறைக்கிறான்னு தெரிஞ்சால் தனுசுக்கு பிடிக்காது என்னங்க நான் சொல்கிறது உண்மைதானே ஏமாத்துனாலும் பிடிக்காது மறைக்கிறாங்கன்னாலும் பிடிக்காது இதுதான் தனுசு ராசி அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு அருள் என்றைக்குமே உண்டு குருவருள் என்றைக்குமே உண்டு மனபலமும் குருவருளும் உங்களுக்கு பணபலத்தையும் பெருக்கி கொடுக்கும் இறைவனுடைய அருளையும் பெருக்கி கொடுக்கும் டோன்ட் ஒரி நல்லதே நடக்கும் அவசியமாக தனுசு ராசிக்காரர்கள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு அவசியம் பண்ணுங்க ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி தினத்தில் தொடர்ந்து ஒரு ஏழு மாதம் இல்லை திருவோண நட்சத்திரத்தில் ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு பண்ணுங்க ஒரு ஏழில் இருந்து ஒம்பது மாதம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மகிழ்ச்சி ஏற்படும் பெரிய மாற்றம் ஏற்படும் இல்லையா உங்கள் நட்சத்திர தண்ணிக்கு போங்க ரொம்ப விசேஷம் ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு பண்ணுங்க அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு குருவை யாராவது ஒரு குருவை பாதம் பணிந்து அவங்க குருவோட குருவோடைய பாதத்தை பணிந்து அவங்க ஆசீர்வாதத்தை வாங்குங்க அவங்க கிட்ட வயசு வித்தியாசம்லாம் பார்க்க வேண்டாம் யார் வேணாலும் இருக்கட்டும் அவங்களுக்கு தகுதி இருக்கணும் அவ்வளவுதான் குருவுக்கான தகுதி இருக்கணும் குருவுக்கான தகுதி என்னங்க நல்ல வார்த்தை அவ்வளவுதான் நல்ல எண்ணம் நல்ல பழக்கம் இதுதான் குருவுக்கான தகுதி வேற எதுவும் நம்ம பர்சனலில் போய் தலையிட முடியாது நல்ல வார்த்தைகள் இருக்கிற இடத்துல நீங்க இருங்க அசுப வார்த்தைகள் இருக்கிற இடத்துல நீங்க என்னைக்குமே இருக்காதிங்க தனுசு ராசிக்காரர்களை இதான் உங்களுக்கு பலம் அது மாதிரி திருவண்ணாமலை அவசியம் சென்றுவாங்க வருஷம் ஒரு தடவை திருவண்ணாமலை போயிட்டு வாங்க தனுசு ராசிக்காரர்களை கிரிவலம் போங்க பௌர்ணமியில்தான் கிரிவலம் போகணும்னு இல்லை அந்த திருவண்ணாமலையே வழிபாடு பண்ணுங்கள் எப்போ முடியுதோ முடிஞ்சால் பௌர்ணமியில் போயிட்டு வாங்க ஆனால் அவசியம் வருஷம் ஒரு தடவை போங்க நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அது மாதிரி வருஷம் ஒரு தடவை நவகிரகேத்திரம் போயிட்டு வாங்க ஒன்பது கிரகங்களையும் போய் வருஷம் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் மேன்மையான நிலையை உங்களால் அடைய முடியும் இதெல்லாம் சிறு சிறு பரிகாரங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் இன்னும் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கான நல்ல வழி இது இல்லாமல் நி தினசரி விநாயகர் வழிபாடு ஒன்று போதும் தொழில் பக்தி இருக்கிறதுனால உங்களுக்கு தொடர்ச்சியாக வெற்றி கிடைக்கும் தொழிலில் பக்தி இல்லைன்னா தாங்க பயப்படணும் தொழிலில் பக்தி இருக்கு உங்களுக்கு அதனால வெற்றியே கொடுக்கும் குரு பக்தி தொழில் பக்தி மாதா பிதா பக்தி போதும் அம்மா அப்பாவை வணங்குங்க குரு பக்தி இருக்கணும் தொழில் பக்தி இருக்கணும் இது இருக்கு தனுசுக்கு வெற்றி உண்டு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருவை போய் தரிசனம் பண்ணுங்க சில பேர் சொன்னாங்க குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்றதா குருவை வழிபாடு பண்றதான்னு தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது சிவபெருமான் தியான நிலையில இருக்கிறார் அவர் வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய குரு நமக்கு ஞானத்தை புகட்டக்கூடிய குரு இன்னைக்கெல்லாம் யோகாலாம் யோகா சொல்றோம் பாருங்க யோகா தியானம் கீழே பாத்தீங்கன்னா நாலு முனிவர்கள் இருப்பாங்க அப்படின்னா குரு கிட்ட போனாலே யோகா வந்துடும் தியானம் வந்துடும் நவகிரகத்தில் இருக்கிற குரு நவகிரகத்தில் இருப்பார் பாருங்க மஞ்சள் கலர் ஆலை அந்த குரு என்னன்னா நமக்கு வந்து நம்மளுடைய உடல் தன்மைகளை உடலுக்கும் அறிவுக்கும் ஆன்மாவுக்கும் பவர் கொடுக்கக்கூடியவர் அந்த குரு இதுதான் ரெண்டுக்கும் நல்லா புரிஞ்சுக்கணும் குரு வந்து உடலுக்கும் ஆன்மாவுக்கும் உயிருக்கும் பவர் கொடுக்கக்கூடியவர் நவகிரக குரு ஆனால் குரு தட்சிணாமூர்த்தி தியான நிலையை கொடுக்கக்கூடியவர் சிவன் சிவ அருள் அப்போ என்ன பண்ணணும் குருவையும் வணங்குங்க உடல் பலத்துக்காக இந்த உடம்பு நமக்கு சௌகரியமாக நமக்கு சாதகமாக இருக்கணும் ஏன்னா கண் காது மூக்கு வாய் இதெல்லாம் தான் அந்த நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துறது அதை சரியாக கொண்டு போகணும்னா குரு அருள் நமக்கு வேண்டும் எல்லா எல்லா சுவாமியுமே வந்து சைடில் தான் நின்று பார்க்கணும் குருவை தான் நேருக்கு நேரு நின்று பார்க்கலாம் ஏன்னா ஸ்கேனிங் பண்ணக்கூடியவர் அவர்தான் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமையில் தனுசு ராசிக்காரர்கள் செய்யும்பொழுது அவங்களுக்கு தியான நிலை ஏற்படும் எதிர்க்க வரக்கூடியவர்களை எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ஏமாற்றக்கூடியவர்களாக இருந்தாலும் பொய் சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களை புரிந்து கொள்ள முடியும் நல்ல ஞா ஞான நிலையை நமக்கு ஏற்படுத்துவார் அதனால் அவசியம் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள் நல்லது நடக்கும் கோல்டு கலர் சாண்டில் கலர் ஒயிட் கலர் நிறைய யூஸ் பண்ணுங்கள் சக்ஸஸ்ஃபுல்லான லைஃபுக்குள்ளே கண்டிப்பாக வருவீங்க ஏன் பிறந்தோன்னு கவலைப்படாதீங்க நம்ம பிறந்ததை இவ்வளவு சாதிக்கிறதுக்கா என்றைக்குமே முன் உதாரணமாக வாழ்கிறதுக்கு தான் பிறந்திருக்கு தனுசு ராசிங்கிறத கண்டிப்பாக உணர்வீர்கள் வாழ்த்துக்கள் நல்லதே நடக்கும் அனைவருக்கும் வணக்கம் எங்களுடைய அபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் பேஜ் வாட்ஸ்அப் சேனல் ட்விட்டர் இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க கண்டிப்பா அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணிருக்கிறோம் அப்படின்னா ஸ்பாட்டிஃபை பாட்காஸ்ட் உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம் அதுல உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள் அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பத்தியும் பேசிக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும் வாழ்த்துக்கள் நல்லதே நடக்கும்